நிரந்தரமாக தங்கி வசிப்பதற்கான தகுதி காலத்தை பத்தாண்டுகளாக உயர்த்தியது பிரிட்டன் அரசு. புலம்பெயர்ந்தவர்கள் அதிர்ச்சி. செயற்கை நுண்ணறிவு மூலம் ஆபாச காணொலி வெளியீடு. யூடியூப் நிறுவனத்திடம் நான்கு கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு ஐஸ்வர்யா ராய் வழக்கு. மதுரை காந்தி அருங்காட்சியகத்தில் உள்ள மகாத்மா காந்தியடிகள் சிலைக்கு காவித்துண்டு அணிவிக்கப்பட்டதால் சர்ச்சை. பெருந்தலைவர் காமராசர் நினைவு நாள். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மரியாதை. தேனி மாவட்ட திமுகவில் உட்கட்சி பூசல். தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் அவரது மகன் படம் இடம்பெற்றிருந்த பதாகை கிழிக்கப்பட்டதால் பரபரப்பு. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் சென்னை கிளாம்பாக்கம் தொடர்வண்டி நிலையம் பயன்பாட்டுக்கு வரும். தெற்கு தொடர்வண்டித்துறை தகவல். மேட்டுப்பாளையத்தில் உள்ள மதுக்கடைகளை அகற்றக் கோரி காந்தி சிலையிடம் மனு அளித்து பொதுமக்கள் நூதன போராட்டம். மயிலாடுதுறை தருமபுரம் பள்ளியில் ஏடு தொடங்கும் நிகழ்ச்சி. மங்கள வாத்தியங்கள் முழங்க மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே இரண்டு ஏக்கரில் பயிரிடப்பட்ட செவ்வாழைகளை வெட்டி சாய்த்த மர்ம கும்பல். காவல்துறை விசாரணை. அகமதாபாத் ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டி. இந்திய வீரர் சிராஜின் அபார பந்து வீச்சால் நூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு மேற்கிந்திய தீவுகள் அணி ஆட்டமிழப்பு.